ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் பாவகிரகங்களான செவ்வாய் சனி, செவ்வாய் ராகு பார்வையெல்லாம் நீங்கி தடைகளும் விபத்துகளும் இருந்ததெல்லாம் விலகி நற்பலன்களை அளிக்கக்கூடிய மாதமாக விளங்குகிறது. 1ஆம் தேதியே குரு வக்கர நிவர்த்தி பெற்று நற்பலன்களை அளிக்க உள்ளார். சுக்கிரன் மீனத்திலிருந்து மேசத்திற்கு பயிற்சியாகிறார். சூரியன் ஜூன் 15க்கு பிறகு சனி பார்வையிலிருந்து விலகி நன்மை அளிக்க உள்ளார். இருந்த போதிலும் குரு வக்கர நிவர்த்தியால் சூரியன் சனி பார்வையால் ஏற்படும் பிரச்சனைகளை அவர் தீர்த்து வைப்பார். மேலும் குருவுக்கு வீடு கொடுத்த புதன் குருவே பார்ப்பதால் குரு அசுரபலத்துடன் நன்மை செய்வார். புதனும் மாத மத்தியில் ஜூன் 14க்கு பிறகு மிதுனத்தில் ஆட்சி பெறுவதால் நன்மைகள் அதிக அளவிலும் தீமைகள் குறைந்தும் இந்த மாதம் காணப்படுகிறது. தீமைகளை நீக்க ராசிக்கேற்றவாறு தெய்வ வழிபாடும் மந்திர உச்சரித்தும் கேட்டும் நலம் பெறலாம். நியூமராலஜி பிறந்த தேதி வாரியாகவும் பெயர் எண் வாரியாகவும் பதிவு ஏற்றப்பட்டு வருகிறது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும். ராகுதோஷத்தால் திருமண தடை, தாமதம், கடன் தொல்லை தீர வழிபட வேண்டிய தளம் பற்றிய வீடியோ பதிவு தனித்தனியே உள்ளது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும். மேலும் நியூமராலஜி எண் எல்லா வீடியோ பதிவும் வரிசையாக ஏற்றப்படும் போது உங்களுக்கு தகவல் தெரிவிக்க கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் அருகில் உள்ள பெல் போன்ற சிம்பிளை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்வோம். இதனால் வீடியோ பதிவு ஏற்றப்பட்டவுடன் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கும். மேசம். கடந்த 3 மாதங்களாக கடன் கேட்டும் கடன் கிடைக்காதவர்களும் வருமானம் இல்லாமலும் வீட்டில் நிம்மதி இழந்தும் அடிக்கடி நோய் வாய்ப்பட்டும் பிள்ளைகளால் பிரச்சனை, சொல் பேச்சை கேளாமல் இருத்தல், சகோதர சகோதரர்களிடம் மனக்கசப்பு, கருத்து வேறுபாடு, தொழில் வேலையில் இடையூறு, முடக்கம், பணப்பிரச்சனை என பல வழிகளில் இன்னல்களை சந்தித்தவர்களுக்கெல்லாம் நிம்மதி பெருமூச்சு விடும் அளவுக்கு நாளுக்கு நாள் குறைந்து நற்பலன்களை நடக்க ஆரம்பிக்கும் இந்த ஜூன் மாதத்தில். நீண்ட நாட்களாக கடன் எதிர்பார்த்தவர்களுக்கு கடன் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே விரய செலவுகள் நீங்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வர். ஒருவருக்கொருவர் நல்ல புரிதலும் அன்பும் கூடும். பல், வயிறு, இடுப்பு மூட்டு வலிகளால் துன்பப்பட்டவர்கள் நலம் பெறுவார்கள். தம்பி தங்கைகள் மீது அன்பும் பாசமும் அக்கறையும் கூடும். ஜூன் 15க்கு பிறகு தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பணவரவிலும் முன்னேற்றம் இருக்கும். பேச்சுக்கு மரியாதையும் மதிப்பும் கூடும் மாதம். பேசினாலே எதிரிகள் கூட நண்பர்களாகி விடுவார்கள். இந்த மாதத்தில் இருந்து கணவன் மனைவிகள் வருவாய் ஈட்ட தொடங்கி விடுவார்கள். சிலர் புதிய நகை, ஆபரணங்கள், போன் வாங்குவீர்கள். இந்த மாதம் ஜூன் 14க்கு பிறகு எல்லாம் நன்மையாகவே நடைபெறும். நல்ல கல்வி நிறுவனங்கள் படிக்க யோகமும் உண்டாகும். சிலருக்கு ஜூன் 15க்கு பிறகு வேலைவாய்ப்பு உண்டாகும். நீண்ட நாட்களாக கெடுபலன்களை அனுபவிப்பவர்கள் சுய ஜாதகத்தை ஜோதிடரிடம் காட்டி தசாபுத்தி கிரக அமைப்புக்கு தகுந்தவாறு வழிபாடுகளும் மந்திரங்களையும் உச்சரித்து கெடுதல் நீக்க நற்பலன்களை அடைய முடியும். சனிதோறும் சனீஸ்வரர் வழிபாடும் சனீஸ்வரர் துர்க்கை வழிபாடும் ஜூன் 15 வரை ஞாயிறு தோறும் சிவன் பைரவர் துர்க்கை வழிபாடும் நலம் தரும். ரிஷபம். வியாபாரத்தில் அலுவலகம், வேலை, வீடு என எங்கும் சிறு சிறு பிரச்சனைகள் முதல் வேலையை விட்டவர் வரை அனுபவித்தவர்கள் ஏராளம். கடன் தொல்லை, நெருக்கடி, அவமானம் என பாதிப்புகளும், கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம், கருத்து வேறுபாடு, தேடி வந்து பிரச்சனைகள் என நாள்தோறும் ஏற்பட்ட கஷ்டங்கள் சொல்லி மாணாத அளவிற்கு இருந்ததற்கும், தூக்கமின்மை, தலைவலி, வயிறு தொந்தரவு, மூட்டு வலி என நோய் தொந்தரவும் இருக்கும். இவையெல்லாம் இந்த மாதத்தில் ஆரம்பத்திலே, அதாவது ஜூன் 1ஆம் தேதியிலிருந்தே குறைந்துவிடும். கடன் நெருக்கடியும் குறையும், மனக்குழப்பம் தீரும், தூக்கமின்மை விலகும், நண்பர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனையும் மறையும், காதலருக்கிடையே இருந்த வேற்றுமைகளும் விலகும். தந்தையிடம் உண்டான மனக்கசப்பு ஜூன் 15க்கு பிறகு முழுமையாக விலகிவிடும். பணியாட்கள் ஜூன் 15க்கு பிறகு சொன்னபடி வேலை செய்வார்கள். தாயாரிடம் ஏற்பட்ட மன வருத்தம் விலகும். ஜூன் 14க்கு பிறகு பிள்ளைகளால் வருமானம் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத வருமானம் கூட இருக்கும். மாத கடைசியில் மிகுந்த நற்பலன்களை அடைய இருக்கிறீர்கள். குழந்தை பேர்களுக்காக மருத்துவம் பார்ப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல செய்தி கிடைக்கும். மாத இறுதியில் கடனடைக்க வழி பிறக்கும். புதிய வேலைவாய்ப்பும் கிடைக்கும். வேலை மாற்றம் உண்டு. நல்ல ஊதியத்துடன் இது இருக்கும். வெளியூர் வெளியூர் வருமானமும் அமையும். நீண்ட நாள் கெடுபலன்களை அனுபவித்தவர்கள் அவரவர் சுய ஜாதகத்திற்குள்ள கிரக நிலைக்கேற்ப கிரக சாந்தியும் வழிபாடும் செய்து நற்பலன்களை அடைய வேண்டும். செவ்வாய்தோறும் முருகர் வழிபாடும், சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன், துர்க்கை, பைரவர், விஷ்ணு, சனீஸ்வரர் வழிபாடும் நலம் தரும். மிதுனம். தசாபுத்தி நல்லாயிருந்தும் வேலையில் விருப்பமின்மை, தூக்கமின்மை, அடிக்கடி உடல்நலக் கோளாறு, குறிப்பாக வயிறு உபாதைகள், இடுப்பு முதுகு வலி, முழங்கால் வலி எனவும் சளி, காய்ச்சல் என மாறி மாறி வந்திருக்கும். வந்த வருமானமெல்லாம் விரைய செலவாகி மனக்கவலையும் வெறுப்பும் ஏற்பட்டிருக்கும். கடன் பெற்று மோசமான கிரகநிலை பெற்றவர்கள் கூட வாழ்க்கையில் நிலைகெட்டு வழி வாழத் தெரியாமல் பிதுங்கியவர்களுக்கெல்லாம் விடிவு பிறந்தும் நம்பிக்கையும் தைரியத்தையும் இந்த மாதம் முற்பகுதியிலேயே கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரம் மந்த நிலை மாத தொடக்கத்திலே மாறி விலகி நண்பர்கள் எல்லாம் உதவுவார்கள். புதிய வேலைவாய்ப்பு, வேலையில் மன நிம்மதியும் பெறும். வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கூடும். புதிய வீடு, வாகனம் சிலர் வாங்கக்கூடும். சிலர் கணவன் மனைவி உதவியாலும் தொழில் அலுவலகம் மூலமாகவும் உதவி பெறுவீர்கள். புதிய தொழில் வியாபாரம் ஆரம்பிக்க எண்ணமும் தைரியமும் உண்டாகும். ஜூன் 15க்கு பிறகு தூக்கமின்மை முழுமையாக விலகிவிடும். விரய செலவுகள், உறவினர் தங்கை வழி பிரச்சனைகளும் செலவும் விலகும். தகவல் தொடர்பு ஆதாயத்தை கொடுக்கும். தந்தை வழியில் பணவரவு உண்டாகும். மருத்துவத்துறை மூலம் ஆதாயம் பெறுவீர்கள். நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். ஜூன் 14க்கு பிறகு மதிப்பு, மரியாதை, புகழ் உயரும். திருமணமாகாதவர்களுக்கு வரன் அமையும். தசாபுத்தி சரியில்லாதவர்கள் சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புக்கு உள்ளவாறு கிரகசாந்தியும் வழிபாடும் செய்து கொள்ள வேண்டும். ஜூன் 15 வரை சனி ஞாயிறுகளில் சிவன், சனி, துர்க்கை வழிபாடும், பின் மாத இறுதி வரை பெருமாள் சக்கரத்தாழ்வார் வழிபாடும், விஷ்ணு சகஸ்கரநாமம் கேட்டலும் நலம் தரும்.
Kadagam வருமானத்தில் தடை, பேசினால் பிரச்சனை ஏற்படுதல், வீட்டில் வாக்குவாதம், பணவரவு எதிர்பார்த்த நேரத்தில் இல்லாமை, பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடு, அவர்களுக்கு உடல்நலக் கோளாறு ஏற்படுதல், உறவினர்களுடன் மன வருத்தம், தம்பி தங்கைகளால் மனவேதனை, கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி மனக்கசப்பு, சுயதொழில் முடக்கம், முன்னேற்றம் இல்லாமை, வேலையில் விரக்தி என இருந்த எல்லா கஷ்டமும் இந்த மாதம் விலகிவிடும். ஏனென்றால் செவ்வாய் சனி ராகு பார்வை இல்லை, சூரியன் சனி பார்வையும் ஜூன் 15க்கு பிறகு விலகிவிடும். எனவே பகைக்கிரகமெல்லாம் பார்வையில்லாமல் ஒரு நல்ல சூழலை உருவாக்கி தரும் மாதமாக விளங்குகிறது. வெளியூர் வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு, தொழில் வாய்ப்புகள் என மாத முதலிலே கிடைக்கப் பெறுவீர்கள். போன் தகவல் தொடர்பெல்லாம் வருமானத்தையும் ஆதாயத்தையும் கொடுக்கும். உறவினர்களிடையே சுமூக உறவு, தம்பி தங்கைகளுடன் ஒத்துழைப்பும் கிடைக்கும். வயிறு, பல், முதுகு, உடல் வலி குணமாகும். கடன் பிரச்சனைகளுக்கு தொல்லைகள் குறைந்து கட்டுக்குள் இருக்கும். நெருக்கடியிலும் குறையும். உறவினர்களுடைய உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையாட்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய நகை ஆபரணங்கள் வாங்கக்கூடும். போன் கூட வாங்குவீர்கள். வரன் பேச்சும் சாதகமாக அமையும். புதிய வீடு வாகனம் ஒரு சிலர் இந்த மாத இறுதியில் வாங்கக்கூடும். நண்பர்கள் ஒத்துழைப்பு உண்டாகும். அண்ணன் அக்காவால் ஆதாயம் ஏற்படும். தம்பி தங்கைகளுக்காக சுப செலவு செய்ய நேரிடும். நீண்ட நாட்களாக தசாபுத்தி கெடுதல்களாக இருந்தால் சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புக்கு ஏற்றவாறு கிரக சாந்தியும் வழிபாடும் செய்ய வேண்டும். சனி ஞாயிறு தோறும் சிவன், விஷ்ணு, துர்க்கை, சக்கரத்தாழ்வார் வழிபாடு நலம் தரும். Simmam அடிக்கடி தலைவலி, தாயார் உடல்நலக் கோளாறு, கருத்து வேறுபாடு, வேலையில் பளு, நெருக்கடி, உயர் அதிகாரிகளால் கெடுபிடி, வீடு வாகனத்தால் பிரச்சனை, நண்பர்களிடமும் கணவன் மனைவிகளிடம் இருந்த பிரச்சனை, மனத்தட்டுப்பாடு என்பதெல்லாம் இந்த மாதம் விலகி எல்லாவற்றிலும் லாபமும் ஆதாயம் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கி வேலையில் பதவி உயர்வு கிடைத்தல். ஜூன் 15க்கு பிறகு தலைவலி, கணவன் மனைவி நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு அகலும். தொழில் பார்ட்னர்களுடன் சுமூக உறவு உண்டாகும். மாத துவக்கத்திலே புதிய வேலை வாய்ப்பு, வேலை மாற்றம், வேலை இல்லாதோருக்கு வேலை கிடைத்தல், புதிய தொழில் தொடங்குவதும் உண்டாகும். மாத இறுதியில் நீண்ட நாளாக வேலை இல்லாதோருக்கு வேலை கிடைக்க அமையப்பெறுவார்கள். தகவல் தொடர்பும் தம்பி தங்கைகளால் நன்மையும் உண்டாகும். புதிய போன், லேப்டாப் வாங்குவீர்கள். வீடு வாகன நஷ்டம் விலகும். ஜூன் 15க்கு பிறகு பேசினாலும் செயலாலும் லாபத்தையும் ஆதாயத்தையும் பெறுவீர்கள். வீட்டில் மகிழ்வும் கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். கடன் எதிர்பார்த்தவர்களுக்கு கடன் கிடைக்கப் பெறுவார்கள். தந்தையின் உடல்நலம் சீர்பெறும். நீண்ட நாள் கெடுபலன்களை அனுபவிப்பவர்கள் சுய ஜாதகத்தினுடைய கிரக அமைப்புக்கு ஏற்றவாறு கிரக சாந்தியும் தெய்வ வழிபாடும் மேற்கொள்ள வேண்டும். வியாழன் தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும், சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன், விஷ்ணு, சனீஸ்வரர் வழிபாடும், விஷ்ணு சகஸ்கரநாமம் படித்து நலம் தரும். Kanni பணவரவில் தடை, வேலையில் தொல்லைகள், தொழில் மந்தம், உறவினர்களால் மனத்தாங்கல், தந்தையின் உடல்நல கோளாறு, வெளிநாடு செல்ல இருந்ததற்கு தடை, தாமதம், வேலைவாய்ப்பு இல்லாமை என தினமும் மனக்குழப்பம் இருந்தமை எல்லாம் மாத துவக்கத்திலே மாறிவிடும். தெளிவான சிந்தனையும் தெய்வ அருள் கிடைக்கப்பெற்று அதிகாரமுள்ள பதவி, வேலையில் இருந்த இடைஞ்சல்கள் எல்லாம் நீங்கி மன நிம்மதி உண்டாகும். உறவினர்கள், தம்பி தங்கை மூலம் வேலைவாய்ப்பும் தொழில் உதவியும் கிடைக்கப் பெறுவீர்கள்.
நீண்ட நாட்களாக வேண்டிய தெய்வ வழிபாடான பயணமும் உண்டாகும். திருப்பதி சிலர் சென்று வருவீர்கள். ஜூன் 14க்கு பிறகு வேலையில்லாதோர்கள் உடனடியாக வேலை கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய தொழில் வியாபாரம் தொடங்குவீர்கள். தடைகள் தானாகவே விளங்கும். விரய செலவுகளும் தூக்கமின்மையும் ஜூன் 15க்கு பின் விலகிவிடும். வரன் பார்த்தவர்களுக்கு வரன் அமையும். வீடு வாகனம் ஜூன் 14க்கு பிறகு வாங்க நினைத்தவர்களுக்கு வாங்கக்கூடும். கணவன் மனைவிக்கு வேலை உண்டாகும். மன நிம்மதியும் ஏற்படும். அலுவலகத்தில் மரியாதையும் மதிப்பும் மாதத்திலே இந்த மாதம் கிடைக்கப் பெறுவீர்கள். நீண்ட நாள் எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். நீண்ட நாட்களாக கெடுபலன்கள் அனுபவித்து வருபவர்கள் அவர்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைக்கு ஏற்றும் தசாபுத்திக்கு ஏற்ப கிரக சாந்தியும் வழிபாடும் செய்து கெடுதல் நீக்க வேண்டும். வியாழந்தோறும் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும், சனி ஞாயிறு தோறும் சிவன் விஷ்ணு சக்கரத்தாழ்வார் வழிபாடும் நலம் தரும். Thulam வருமானத்தில் தடை, பேச்சுக்கு மரியாதை இல்லாமை, தொழில் வேலையில் தொந்தரவு, சிலருக்கு வேலையே இல்லாமல் இருப்பது, உடல்நலக் கோளாறு, கணவன் மனைவிகளுக்கிடையே அடிக்கடி வாக்குவாதம், மனக்கசப்பு, நண்பர்களுடன் நஷ்டமாகி விடுதல், தாயாரால் சங்கடம், எதிரிகளாலும் சூழ்ச்சிகளாலும் செலவு, சில நேரங்களில் தாமதமான தர்ம சங்கடமான சூழல் என அவரவர் சுய ஜாதகத்திற்கு வலிமைக்கேற்றாற்போல் கெடுதல்கள் இருந்ததெல்லாம் மாறப்போகிறது. மாத தொடக்கத்திலே நண்பர்கள் உதவி, கணவன் மனைவிகளிடையே இருந்த கருத்து வேறுபாடு மறையும். வருமானத்திற்கு ஏற்பட்ட தடை கொஞ்சம் கொஞ்சமாக விலகி ஜூன் 15க்கு பிறகு நல்ல வருமானமும் தொழிலும் உண்டாகும். ஜூன் 14க்கு பிறகு எதிர்பார்த்த பெரிய தொகை கிடைக்கப் பெறுவீர்கள். தந்தையின் உதவியும் தெய்வ அருளாலும் நன்மை உண்டாகும். புதிய நண்பர்கள் அறிமுகம் ஏற்படும். உறவினர்களால் செலவு இருக்கும். தூக்கமின்மை விலகும். வெளியூர் பயணம் உண்டாகும். வீடு வாகன மாற்றம் ஏற்படும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு வேலைவாய்ப்பும் தொழிலும் அமையப்பெறும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஜூன் 15 வரை இருக்கும், பின் விலகிவிடும். சுறுசுறுப்பும் தெளிவான சிந்தனையும் ஜூன் 15க்கு பிறகு உண்டாகும். புதந்தோறும் சனி பெருமாள் சக்கரத்தாழ்வாரும், சனி ஞாயிறு தோறும் சிவன் முருகர் துர்க்கை சனீஸ்வரர் வழிபாடும் நலம் தரும். நீண்ட நாட்களாக கெடுபலன்களை அனுபவிப்பவர்கள் சுய ஜாதகத்திற்கு உள்ளவாறு கிரக நிலைக்கு ஏற்ப கிரக சாந்தியும் வழிபாடும் செய்ய வேண்டும். Viruchigam கடன் பிரச்சனைகள் நெருக்கடி, உடல்நலக் கோளாறு, தொழில் முடக்கம், தொழில் பார்ட்னர், தந்தையுடன் தொழிலில் கருத்து வேறுபாடு எல்லாம் சந்தித்த நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தாக்கம் குறைய ஆரம்பிக்கும் மாதம். குரு வக்கர நிவர்த்தி ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து தொடங்குகிறது. அவர் 9க்குரிய சந்திரன் நட்சத்திரத்தில் அனுசத்தில் சஞ்சாரம் செய்வதால் பணவரவுக்கும் வருமானத்திற்கும் குறைவில்லாமல் இருக்கும். உறவினர்களுடன் ஏற்பட்ட மனக்கசப்புகள் விலகும். பிள்ளைகளால் இருந்த சங்கடம் மறையும். எதிர்பாராத தனவரவு உண்டாகும். பேச்சாலும் செயலாலும் வருமானம் ஏற்படும். நீண்ட நாட்களாக குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்கள் ஜூன் 15க்கு பிறகு நல்ல தகவல் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய தொழில் தொடங்க எண்ணம் உண்டாகும். ஆனால் தற்போது தொடங்க வேண்டாம். கடன் நோய்வாய்ப்பட்டவர்கள் எல்லாம் ஜூன் 14க்கு பிறகு மறையும். தீர்க்க வழியும் பிறக்கும். நண்பர்கள் உதவி நன்மை அளிக்கும். தாயாரில் உடல்நலத்தில் அக்கறை கொள்ள வேண்டும். ஜூன் 29க்கு பிறகு வரன் பேச்சு திருமணமும் நிச்சயமாகும். நண்பர்கள் மூலம் உதவியும் ஆதாயம் ஏற்படும். கணவன் மனைவி மூலம் எதிர்பாராத ஆதாயமும் தனவரவும் உண்டாகும். செவ்வாய் தோறும் முருகர் சிவன் வழிபாடும், புதன்கிழமை தோறும் விஷ்ணு சக்கரத்தாழ்வார் வழிபாடும், சனி ஞாயிறு தோறும் முருகன் சிவன் விஷ்ணு துர்க்கை சனீஸ்வரர் வழிபாடும் நலம் தரும். நீண்ட நாட்களாக கெடுபலன்களை அனுபவிப்பவர்கள் அவர்களுடைய சுய ஜாதகத்திற்கேற்ப கிரக நிலைக்கும் கிரக சாந்தியும் வழிபாடும் செய்ய வேண்டும். Dhanusu கடன், நோய், பகை, செல்லும் இடமெல்லாம் தடை, தாமதம் என செயல்களில் தடுமாற்றம், தந்தையின் உடல்நலக் கோளாறு, கருத்து வேறுபாடு, விரய செலவுகள், பண தட்டுப்பாடு என அவரவருக்கு சுய ஜாதகத்தில் உள்ள கிரக வலிமைக்கேற்ப கெடுபலன்கள் கூடியோ குறைந்தோ இருந்திருக்கும். ஜூன் மாத பாதி வரையில் பாதி நிவர்த்தியும், ஜூன் 15க்கு பிறகு முழு நற்பலன்களை அளிக்கக்கூடிய கிரக வலிமை பெறுகிறது இந்த ஜூன் மாதம். தூக்கமின்மை முழுமையாக விலகும். தந்தையின் உடல்நிலையும் பணத்தட்டுப்பாடும் ஜூன் 15க்கு பின் விலகிவிடும். சொந்த பந்தங்களிலிருந்தும் சொந்த ஊரிலிருந்தும் வரன் அமையும். எதிர்பாராத ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கு எதிர்பாராத சொத்துக்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். வெளியூர் பயணம் நன்மைகளும் தரும். மாத இறுதியில் முழு கடனை அடைக்கக்கூடிய சூழல் உருவாகும். ஜூன் 15க்கு பிறகு கடன் பிரச்சனையும் தொந்தரவும் விலகிவிடும். நோய் தொந்தரவும் விலகிவிடும். ஜூன் 14க்கு பிறகு காதல் கைகூடும். நண்பர்கள் மூலம் வேலைவாய்ப்பு பெறுவீர்கள். வேலையில்லாதோருக்கு ஜூன் 14லிருந்து 29க்குள் வேலைகள் கண்டிப்பாக கிடைக்க பெறக்கூடிய சூழல் உண்டு. வீடு வாகனம் வாங்குவீர்கள். சிலர் வீடு வாகனம் மாற்றம் செய்வீர்கள். தாயார் மூலம் பணவரவு உண்டாகும். கடன் நோய் தொந்தரவு ஜூன் 1 முதலிலிருந்தே குறைய ஆரம்பித்துவிடும். செவ்வாய்தோறும் முருகர் விஷ்ணு வழிபாடும், வியாழந்தோறும் குரு தட்சிணாமூர்த்தி விஷ்ணு அம்பாள் வழிபாடும், சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் முருகர் விஷ்ணு துர்க்கை சனீஸ்வரர் வழிபாடும் நலம் தரும். நீண்ட நாட்களாக கெடுபலன்களை அனுபவிப்பவர்கள் அவருடைய சுய ஜாதகத்திற்கு ஏற்ப கிரக நிலைக்கும் கிரக சாந்தியும் வழிபாடும் செய்ய வேண்டும். Makaram வயிறு உபாதைகள், பிள்ளைகளுக்கு உடல்நல பாதிப்பு, லாபங்களில் நஷ்டம், தந்தை வழி உறவுகள் பகை, தந்தை நிலம் வீடு வாகனம் உறவினர்களிடையே பிரச்சனை, தொழில் வியாபாரத்தில் தடை என இருந்ததெல்லாம் மாறி நன்மை அடையும் மாதம் இது. வீடு வாகனத்திற்கு கடன் எதிர்பார்த்தவர்களுக்கு கடன் கிடைக்கும். பிள்ளைகள் மூலம் வாகனம் சிலர் வாங்குவீர்கள். பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி நிலையங்களில் சேர்க்கை ஏற்படும். ஜூன் 10க்கு பிறகு வேலை வாய்ப்பும் வேலை மாற்றமும் என தொழில் வேலைகளில் எதிர்பார்த்த மாதிரி எல்லாம் நடைபெறும். மனதிற்கு ஏற்ற வேலையும் பதவியும் உண்டாகும். ஜூன் 14க்கு பிறகு நோய் கடன் தொல்லைகள் நீங்கும். விரய செலவும் உறவினர்களால் ஏற்பட்ட இழப்புகளும் குறைந்துவிடும். மறைமுக வருமானம் உண்டாகும். வெளியூர் பயணம் லாபத்தையும் ஆதாயத்தையும் கொடுக்கும். ஜூன் 15க்கு பிறகு வயிறு உபாதைகள், பிள்ளைகளுக்கு உடல்நலமெல்லாம் சரியாகிவிடும். தந்தையாரால் ஏற்பட்ட மனக்கசப்பு விலகும். மாத கடைசியில் நண்பர்களுக்கு கடன் கொடுத்த கடன் திரும்பி வரும். கோபமும் அவசரமும் தவிர்க்கவும். பேச்சில் வார்த்தைகளில் கவனம் செலுத்தினால் எல்லாம் இந்த மாதம் நன்மையாகவே முடியும். செவ்வாய்தோறும் முருகர் வழிபாடும், சனி ஞாயிறு தோறும் சிவன் அம்பாள் முருகர் விஷ்ணு துர்க்கை சனீஸ்வரர் வழிபாடும். நீண்ட நாட்களாக கெடுபலன்களை அனுபவிப்பவர்கள் சுய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைக்கேற்ப கிரக சாந்தியும் வழிபாடும் செய்ய வேண்டும்.
Kumbam, தொழில், வியாபாரம், வீடு, நிலம் ஏற்பட்ட பிரச்சனை, தாயாருக்கு ஏற்பட்ட உடல்நலக் கோளாறும் அலுவலகத்தில் உள்ள இடைஞ்சல்களும் வேலைப்பளுவும் எதிர்ப்பு நிலையும் மாத தொடக்கத்திலேயே விலகிவிடும். உறவினர்களால் ஏற்பட்ட மனக்கசப்பு விலகும். வேலையில் உடன் பணிபுரியும் நண்பர்களிடம் ஏற்பட்ட பகை விலகி நட்பும் உதவியும் ஆதாயமும் உண்டாகும். ஜூன் 15க்கு பிறகு தாயார் உடல்நலம் குணமாகும். நீண்ட நாட்களாக குழந்தை பேருக்காக மருத்துவம் பார்ப்பவர்கள் ஜூன் 14க்கு பிறகு நல்ல தகவல் உண்டாகும். மாத இறுதியில் புதிய வாகனம் வாங்குவீர்கள். சிலர் வீடு கூட வாங்கக்கூடும். வேலையில் உள்ள நெருக்கடிகள் மாத முதலிலேயே விலகும். ஜூன் 15க்கு பிறகு எந்தவித இடைஞ்சலும் இல்லாமல் செல்லும். பேச்சில் நிதானம் தேவை. தேவையில்லாத பிரச்சனைகளும் உறுதிமொழிகளும் கொடுத்து பொருள்களை இழக்க வேண்டாம். எனவே யாருக்கும் எந்தவிதமான வாக்குறுதி தருவதாக வாக்குறுதி தரக்கூடாது. அக்கா அண்ணால் வருமானம் உண்டாகும். வியாழந்தோறும் விஷ்ணு, அம்பாள், குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும், சனிதோறும் சனி ஞாயிறு தோறும் முருகர், சிவன், விஷ்ணு, துர்க்கை, சனீஸ்வரர் வழிபாடும் நலம் தரும். நீண்ட நாட்களாக பிரச்சனை உள்ளவர்கள் சுய ஜாதகத்தில் உள்ள கிரக வலிமைக்கேற்ப கிரகசாந்தியும் வழிபாடும் செய்ய வேண்டும். Meenam, உறவினருடன் பிரச்சனை, தைரிய நம்பிக்கை இல்லாமல் இருத்தல், பல் வயிறு உபாதைகள், வருமானத்தில் தடை, உறவினர்களால் அவமரியாதை, தந்தையின் உடல்நலத்தில் கோளாறு, வெளிநாடு செல்வதில் தடை, தாமதம், வேலையில் மந்தம், திருமண தடை, பள்ளி கல்லூரியில் சேர்வதில் தடை, தாமதம் என இருந்த நிலைகள் எல்லாம் மாறி ஜூன் 1க்கு பிறகு எல்லாம் நல்லவையாகவே நடைபெறும். நண்பர்கள் மூலம் வேலை வாய்ப்பும் வேலை மாற்றமும் உண்டாகும். கணவன் மனைவிக்கு வேலையில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். வேலை வாய்ப்பும் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் இருந்த முடக்கம் விலகும். வரன் அமையும். திருமணம் நடைபெறும். ஜூன் 14க்கு பிறகு வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் வீடு வாகன யோகமும் உண்டாகும். நீண்ட நாட்கள் கனவு நினைவேறும். மன மகிழ்வும் சந்தோஷமும் உண்டாகும். தாயார் மூலம் பெருமையும் அன்பும் ஏற்படும். எதிர்ப்புகளும் நோய் கடன் தொந்தரவும் விலகி ஜூன் 15க்கு பிறகு முழுமையாக சந்தோஷமாக இருப்பீர்கள். எனவே இந்த மாதம் முழுவதும் நன்மை தரும் மாதமாக அமைகிறது. புதன் வியாழன் தோறும் குரு தட்சிணாமூர்த்தி, அம்பாள், விஷ்ணு வழிபாடும், சனி ஞாயிறு தோறும் முருகர், சிவன், துர்க்கை, விஷ்ணு, சனீஸ்வரர் வழிபாடும். நீண்ட நாட்களாக பிரச்சனை உள்ளவர்கள் சுய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைக்கு ஏற்ப கிரக சாந்தியும் வழிபாடும் செய்ய வேண்டும்.